இப்போ திருமண பொருத்தம் அப்படிங்கிறது எல்லாரும் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் இல்லை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நம்ம பிறக்கும்போது சூரியன் கிழக்கே உதிக்கின்ற அந்த ஒரு தர இது இருக்கு இல்லையா, டைரக்ஷன், அதுதான் வந்து நம்ம லக்னம்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து உடலும் ஆன்மாவும் ஒன்று சேரும் இடம் அப்படிங்கிறது அந்த லக்னம். ஸோ லக்னம் என்பது நிலையானது, ராசி என்பது நகரக்கூடியது. அது ஆனால் ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்க போகும்போது லக்னம் தான் முக்கியமான பங்களிக்கும். ஜோதிடர்கள் வேணால் தப்பு பண்ணலாமே ஒழிய ஜோதிடம் என்றைக்குமே பொய்க்காது. இதை வச்சு நம்ம திருமணம் பண்ணோம்னா டெஃபினட்டாக நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகிடுவோம். இப்போ ஒன்று ஒன்றும் நீங்கள் நாள் பார்த்து கிழமை பார்த்து natchathiram பார்த்து பண்ணணும் அப்படின்னா உங்கள் லைஃப்பில் மோஸ்ட் ஆஃப் the days நீங்கள் சும்மா தான் உட்காந்துருக்கணும். பரிகாரம்னு இதை சொல்லவே வேண்டாம், இது வந்து ஒரு வழிபாடு. ஏன்னா எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். கிரகங்கள் வந்து அதனுடைய வேலையை அது சரியாக பண்ணும்.
இல்லாதவங்க ஜாதகம் இல்லாத நேரத்தில் பிரசன்ன ஜோதிடம் பார்க்குறாங்க, அது சரியானதா?
சென்னையில ரெண்டு ஆர் இசிஆரையும் ஓஎம்ஆரையும் இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி என்க்ளேவ்.
மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம இன்னைக்கு யாரை பார்க்க போறோம்னா astrologer and counsellor Jaya Ravi ma'am கிட்ட தான் ஜோதிட சம்பந்தமான நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். aanmeegaglitz நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எப் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஸோ ஜாதகம் அப்படின்னு சொன்னாலே, ஜோசியம் அப்படின்னு சொன்னாலே வந்து நிறைய பேர் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ ஜாதக நோட்டை கொண்டு போய் கொடுத்து நம்ம எப்படி என்ன சொல்லி என்ன கேட்குறது, எதில் இந்த ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தில் இந்த விஷயம்தான் பேசும் அப்படின்னா வந்துட்டு அவங்களோட natchathiram பேசுமா, லக்கணம் பேசுமா, ராசி பேசுமா?
அதாவது ஒரு jathagam அப்படிங்கிறது இது எல்லாமே அடங்கினது தான். நீங்கள் கேட்ட அத்தனை விஷயமும் ஒரு ஜாதகத்தில் இருக்குது. லக்னம் இருக்குது, ராசி இருக்குது, natchathiram இருக்குது. ஆனால் நம்ம ஒரு prediction அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா லக்னத்துலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. நம்ம பிறக்கும்போது சூரியன் கிழக்கே உதிக்கின்ற அந்த ஒரு தர இது இருக்கு இல்லையா, டைரக்ஷன், அதுதான் வந்து நம்ம லக்னம்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து உடலும் ஆன்மாவும் ஒன்று சேரும் இடம் அப்படிங்கிறது அந்த லக்னம். ஸோ லக்னம் என்பது நிலையானது, ராசி என்பது நகரக்கூடியது, அது ஸ்திரமாக ஒரே இடத்துல இருக்காது. ஸோ நம்ம ஒரு பலன் அப்படின்னு எடுக்கணும்னா லக்னம் தான் ரொம்ப முக்கியமாக இங்கே நம்ம கன்சிடர் பண்ணுறோம்.
ஓகே. ஒரு அப்போ வந்து நம்ம போய் பார்த்தா ஃபர்ஸ்ட் லக்னம் தான் பார்க்கணும். எல்லாமே ஜோசியம் பார்க்கணும்.
லக்னத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆக்சுவலி இந்த natchathiram அப்படிங்கிறத எங்கே யூஸ் பண்ணுறோன்னா, ஒன்லி நம்ம ஒரு நல்ல நாள் கிழமை இல்லை நம்மளோட பிறந்த நாளுக்கு கோவிலுக்கு போனால் அர்ச்சனைக்கு நம்ம நட்சத்திரத்தை சொல்லுவோம், நம்ம ஜென்ம நட்சத்திரத்தை.
அர்ச்சனைக்கு. ஓகே.
ஆனால் ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்க போகும்போது லக்னம் தான் முக்கியமான பங்களிக்கும்.
ஸோ திருமணத்துக்கு பார்த்தா வந்து பொருத்தம் பார்ப்பாங்க. அதுவும் பத்து பொருத்தம் பார்ப்பாங்க. என்னதான் பத்து பொருத்தம் பார்த்து அக்னி சாட்சியா அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணாலும் அந்த பத்து பொருத்தம் பார்த்தாலுமே வந்து அதுல சில பிரச்சனைகள் வந்து பிரிஞ்சிடுறாங்க. அப்ப ஜோதிடம் தப்பா?
டெஃபினட்டாக ஜோதிடம் தப்புன்னே நான் சொல்ல மாட்டேன். ஜோதிடர்கள் வேணால் தப்பு பண்ணலாமே ஒழிய ஜோதிடம் என்றைக்குமே பொய்க்காது. கிரகங்கள் வந்து எப்போவுமே இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் அதனுடைய வேலையை அது கரெக்டாக பண்ணிகிட்ருக்கும். இப்போ திருமண பொருத்தம் அப்படிங்கிறது எல்லாரும் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் இல்லை. அதில் வந்து ரொம்ப ரொம்ப அதாவது கண்ணில் வத்தி போட்டு பார்க்கணும்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது ரெண்டு உயிர்களோட வாழ்க்கை, அதில் வந்து நம்ம விளையாடக்கூடாது.
ம்.
ஒருவேளை ஒரு எந்த ஜோதிடருக்காவது சப்போஸ் இந்த திருமண பொருத்தத்தில் அவங்களுக்கு அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஸ் இல்லை அப்படின்னா பெட்டர் அவங்க வந்து அது பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா இந்த உயிர்களோடு நம்ம விளையாடுறது அந்த கர்மா நம்ம கிட்ட தான் வரும். ஸோ நம்மளும் கொஞ்சம் அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். பட் திருமண பொருத்தம் அப்படிங்கிறது வெறும் இந்த பத்து பொருத்தத்துக்குள்ளே அடங்கிறது கிடையாது. அதுக்கும் மேலே பல விஷயங்கள், கிரக பொருத்தம், தசாபுக்தி காலம் எப்படி இருக்குது, ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசா இதெல்லாம் வருதா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்து தான் ஒரு திருமண பொருத்தம் அப்படிங்கிறத நம்ம நிர்ணயிக்கணும். இது ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் கிடையாது. நம்ம வந்து மேலோட்டமாக அப்படியே ரெடி ரெக்கனர்லாம் வச்சு இந்த காலத்தில் திருமண பொருத்தம் வீட்லேயே பார்த்துடுறாங்க. பேரண்ட்ஸே வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு புக்கு வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரமாக இத்தனை பொருத்தம் இருக்குது, பத்துக்கு எட்டு பொருத்தம், ஏழு பொருத்தம் பண்ணலாம், உத்தமம், மத்தியமம், அதர்மம் அப்படின்லாம் போடுறாங்க புக்கில்.
ம். சரி.
இதை வச்சு நம்ம திருமணம் பண்ணோன்னா டெஃபினட்டாக நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகிடுவோம்.
கண்டிப்பா.
ஸோ நான் என்ன சொல்கிறேன், ஒன்று நீங்கள் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்குது. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப டீப்பாக போய் பாருங்கள். இல்லை வேண்டாம் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லைன்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டு உங்கள் விதிப்படி என்ன நடக்கணுமோ நடக்கட்டும்னு அப்படி போயிடுங்க.
ம்.
இது ரெண்டுக்கும் நடுவில் இப்படி ரெண்டும் கட்டானா பண்ணுறது என்னை பொறுத்த மட்டும் அது தப்பு.
தப்பு. அப்ப ஜோதிடம் தப்பு கிடையாது, ஜோதிடர்கள் தான் தப்பா இருப்பாங்கன்னு சொல்றீங்க.
நிச்சயமா நிச்சயமா
அது வந்துட்டு நம்மளா வந்து ஜாதகம் ஜோசியம் அதெல்லாம் பார்த்து திருமண பொருத்தம் பார்க்கக்கூடாது, அது மிக தப்பான விஷயத்துல போய் முடியும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கீங்க.
டெஃபினட்டா.
ஸோ திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பொருத்தம் பார்க்கறதுல ரொம்ப முக்கியமாக இருக்கணும், நல்ல ஜோதிடர்கிட்ட போய் இதை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ஸோ சில பேர் வந்து பலன் பார்ப்பாங்க, டெய்லியுமே சில பேர் பலன் பார்ப்பாங்க. இன்றைக்கி எனக்கு எப்படி இருக்குது, காலண்டரில் போய் தேடி ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த நாளில் என்ன வேர்ட்ஸ் வாக்கியங்கள் போட்டிருக்காங்க, இதுபடி இன்னைக்கு நடக்குமா அப்படிங்கிற விஷயமெல்லாம் பார்ப்பாங்க. தினப்பலன், வார பலன், மாத பலன், ஓ எல்லா பலன்களுமே பார்க்குற சில பேர் இருக்காங்க. ஸோ இது உங்களோட பார்வையில் சரியான விஷயமா இல்லை தவறான விஷயமா?
இதை வந்து நான் சரின்னு சொல்ல மாட்டேன், தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஒரு ஜோதிடரை நான் எப்படி இதை பார்க்குறேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்து கரெக்டு தான். அன்னன்னைக்கு சில அந்த கிரகங்கள் நகர்வை வச்சு நம்ம பலன்களை சொல்கிறதுங்கிறது ரொம்ப கரெக்டு தான். ஆனாலும் அந்த அளவுக்கு போய் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய சஜஷன்.
ஸோ டீப்பாக போக வேண்டாம்.
வேண்டாம், தேவையே இல்லை.
ஆ
நம்ம அன்றாடம் எத்தனையோ விஷயங்கள் ரொட்டீனாக பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஒன்று ஒன்றும் நீங்கள் நாள் பார்த்து, கிழமை பார்த்து, natchathiram பார்த்து பண்ணணும் அப்படின்னா உங்கள் லைஃப்பில் மோஸ்ட் ஆஃப் the days நீங்கள் சும்மா தான் உட்காந்துருக்கணும். ஸோ அது வந்து ஆக்சுவலி ஒரு வளர்ச்சிக்கு நல்ல ஒரு இது இல்லை, ஒரு it's not a healthy one. So அதனால் நீங்கள் வந்து ரொம்ப மெயினான சில விஷயங்கள், இப்போ பெரிய ஒரு டிசிஷன் நீங்கள் லைஃப்பில் எடுக்கிறீங்க, ஒரு வீடு வாங்கணும், ஒரு கல்யாணத்துக்கு ஒரு இது பார்க்கணும், ஜாதகம் எடுக்கணும், இல்லை வேறு ஏதோ முக்கியமான விஷயங்கள், ஒரு புது ஜாபில் நீங்கள் போய் சேரணும், இந்த மாதிரி முக்கியமான தருணங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து நாள் natchathiram இதெல்லாம் பார்த்தா போதும். மற்றபடி அன்றாடம் எல்லாத்துக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு விதமான ஃபோபியான்னு தான் நான் சொல்வேன். நிறைய பேர் அப்படி இருக்காங்க. இன்றைக்கி எனக்கு சந்திராஷ்டமம், ஐயோ நான் யார்கிட்டையும் பேசவே மாட்டேன், அதெல்லாம் ரொம்ப ஃபூலிஷ்னஸ்.
பேசக்கூடாது.
நான் அதுக்கு என்றைக்குமே உடன் போக மாட்டேன். நானே ஒரு ஜோதிடர் தான், ஆனாலும் பல விஷயங்களுக்கு வந்து நான் இதை வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. எந்த நாளும் எல்லா நாளும் இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான். ஸோ நம்ம நல்ல எண்ணங்களோடு இருந்தால் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும்.
ஸோ ஒவ்வொரு வருடமும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, Rahu Ketu Peyarchi அப்படி சொல்லிட்டு பயிற்சி எல்லாம் வந்துட்டே தான் இருக்குது. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மக்களுமே இருக்கிறாங்க. ஸோ அது அது வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ இந்த மாதிரி சனி பயிற்சி ஆயிடுச்சு, இந்த ராசிலேருந்து இந்த ராசிக்கு போயிட்டாங்க, அந்த ராசிலேருந்து அந்த ராசிக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனே astrologer ஜோதிடரை போய் பார்த்து அவங்க ஒரு pariharam செய்வாங்க. மேக்சிமம் கும்பகோணம் போங்க, அங்கே போங்க, இங்கே போங்க, தட்சிணாமூர்த்தி, ஆமாம் தட்சிணாமூர்த்திக்கு மாலை போடுங்க, நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க.
திருநள்ளாறு.
ஸோ அந்த pariharam எல்லாம் சொல்கிறாங்க. அந்த பரிகாரத்தை செய்யறது சரியா தவறா, அதுவும் உங்கள் பார்வையில்?
அதாவது பரிகாரம்னு இதை சொல்லவே வேண்டாம். இது வந்து ஒரு வழிபாடு. இறைவன் கிட்ட போய் என்னைக்கு வேண்டினாலும் உங்களுக்கு அவர் உங்கள் மேலே கருணை காட்ட தான் போகிறாரு. இதையும் தாண்டி நம்மளுடைய கர்ம வினை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது என்னவோ அது பிரகாரம் தான் நம்ம லைஃப் வந்து நடக்க போகுது. அதாவது இதெல்லாம் ஒரு ஏற்கனவே முடிவு பண்ணப்பட்ட ஒரு டைம் டேபிள் தான் நம்ம வாழ்க்கை எல்லாமே. ஸோ இதுக்காக நம்ம ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் போய் பயந்து போய் அந்த கோவிலுக்கு இந்த கோவிலுக்கு, கோவில் போகிறது தப்புன்னு நான் சொல்லலை, நீங்கள் எப்போ வேணால் போகலாம் கோவிலுக்கு. ஆனால் இதுக்காக இந்த பெயர்ச்சிக்காக நான் போகிறேன் போகிறேன் ஒரு அர்ச்சனை பண்ணுறேன், அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்னை பொறுத்த மட்டும் முட்டாள்தனம். ஏன்னா எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். கிரகங்கள் வந்து அதனுடைய வேலையை அது சரியாக பண்ணும். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் பயப்படவே தேவையில்லையே. உங்க அதாவது ஏதோ சொல்லுவாங்க தமிழில், மடியில் கிணம் இருந்தால் தான் வழியில் பயம்பாங்க. உங்ககிட்ட நல்ல எண்ணங்கள் இருக்கும்போது, நல்ல நீங்கள் யாருக்கும் கெடுதல் பண்ணலை, துரோகம் பண்ணலை, பொய் சொல்லலை, நேர்மையாக இருக்கீங்க அப்படிங்கும்போது ஏன் பயப்படுறீங்க கிரகத்தை பார்த்து? நீங்கள் நல்லவங்களாக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்ககிட்ட வரப்போகிறது இல்லை. ஸோ இந்த பெயர்ச்சிக்காக நீங்கள் போய் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் இருக்குது, நான் அது இல்லைன்னு சொல்லலை. இந்த இந்த கிரகம், அதாவது வருட கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த சனி, ராகு, கேது, குரு, இவங்கெல்லாம் வந்து முக்கியமாக நம்ம பேசப்படக்கூடிய கிரகங்கள். இது ஏன்னா இதெல்லாம் வந்து வருட கிரகங்கள், வருடத்துக்கு ஒரு தடவை நகரக்கூடிய கிரகங்கள். மற்ற கிரகங்கள்லாம் மாதம் மாதம் நகரக்கூடிய கிரகங்களுக்கு யாரும் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆனால் எல்லா கிரகங்களுமே அதை நகர்வு, அந்த பெயர்ச்சிக்கு உண்டான அந்த பலன்களை கொடுத்து கொண்டே தான் இருக்கும்.
ஸோ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் என்பது ரொம்ப முக்கியம். அந்த ஜாதகம் இல்லாதவங்க ஜாதகம் இல்லாத நேரத்தில் பிரசன்ன ஜோதிடம் பார்க்குறாங்க, அது சரியானதா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். அதாவது நிறைய பேருக்கு நான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். நம்ம வந்து அவங்க என்ன அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் இந்த ஜாதகம் குறிக்கிறது, இந்த டைம் குறிக்கிறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்க இருப்பாங்க அந்த காலத்தில், ஒரு ஏழு எட்டு குழந்தைங்க எல்லார் வீட்லேயும் மினிமம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்புறம் அப்புறம் கடைசியில் பிறக்கிற குழந்தையெல்லாம் ரொம்ப கேர்லெஸ்ஸாக ஒன்றும் குறிக்காமே விட்டுருவாங்க. இப்போ அவங்க வந்து நம்மள்கிட்ட சொல்லும்போது நம்ம உடனே அவங்க ஒரு கேள்வியோடு நம்மக்கிட்ட வருவாங்க. அவங்க கேள்வி கேட்குற நேரம், அந்த நேரத்துக்கு ஒரு சார்ட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். அதாவது நான் சொல்கிறது சார்ட்டுன்னு அந்த பிறப்பு ஜாதகம் மாதிரியே ஒரு சார்ட்டை க்ரியேட் பண்ணுவீங்க. அதாவது ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கேபி astrology யில் முக்கியமாக இதை சொல்லுவாங்க. அதாவது கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அப்படின்னு ஒரு ஜோதிடத்தில் ஒரு பிரிவு அது. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கேள்வி பிறக்கும் நேரம் ஒரு குழந்தை பிறந்த நேரத்திற்கு சமமானது. இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறீங்க. இப்போ மணி என்ன? மணி வந்து இப்போ அஞ்சு இருபத்தஞ்சு. இந்த டயத்துக்கு நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க. இந்த டயத்தை வச்சு சென்னைன்னு போட்டு உங்களுக்கு ஒரு சார்ட், இன்றைக்கி டேட்டை போட்டு ஒரு சார்ட்டை க்ரியேட் பண்ணுறேன். க்ரியேட் பண்ணால் அப்படியே உங்களோட லைஃப்பை ஃபுல்லாக அதை பார்த்தே சொல்லலாம். ஏன்னா கிரகங்கள் வந்து என்றைக்குமே நம்மளோட கனெக்டடாக தான் இருக்குது. பஞ்சபூதங்களும் சரி, இந்த நவகிரக உருண்டோடும் ஒன்பது கிரகங்களும் நம்மளோட என்றைக்குமே கனெக்டடாக தான் இருக்குது. ஸோ அது அது வந்து கரெக்டாக உங்களோட லைஃப் என்ன, நீங்கள் பிறந்தது எப்படி, எந்த மாதிரி ஒரு இடத்துல பிறந்தீங்க, உங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, நீங்கள் என்ன படி படிச்சிருக்கீங்க, உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், உங்களுடைய கணவரோ மனைவியோ எப்படி இருக்க போகிறாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா, தாய் தந்தையை பற்றி எல்லா விஷயங்களுமே அந்த பிறப்பு ஜாதகம் மாதிரியே இந்த பிரசன்ன ஜாதகம் உங்களுக்கு சொல்லும். இது பிரசனத்தில் பல முறை இருக்குது. அதாவது ப ஓ அதாவது கேரளா பக்கம்லாம் போனீங்கன்னா சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம்னு விதவிதமாக பிரசனங்கள் இருக்குது. பட் நான் மெயினாக ஃபாலோ பண்ணுறது இந்த கேபி முறை ஜோதிடத்தில் நம்ம வந்து சார்ட்டு போட்டு அழகாக சொல்லலாம்.
ஸோ ஒவ்வொரு ஜோதி ஜோதிடர்களும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த ராசிக்கு இந்த தொழில் செய்தால் தான்ப்பா நல்லது, இந்த ராசிக்காரர்கள் இந்த தொழிலை தொட்டால் வந்து வந்து ரொம்ப பெரிய ஆளாயிருவாங்க ஸோ அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சொல்லுவாங்க. நீ கடை வச்சாதான் நல்லது, ஸோ நீ வந்துட்டு கார்பெண்டராக இருந்தால் நல்லது, நீ வந்துட்டு படித்து ஒரு உத்தியோகத்துக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரர் இந்த தொழில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோ ஜோதிடர்கள் சொல்கிறத வச்சு தான் சில பேர் அவங்களோட பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது சரியானதா?
கண்டிப்பாக கரெக்டு. பட் ஆனால் இந்த இடத்துல நான் கொஞ்சம் மாறுபட்டு, நான் எப்போவுமே ராசிக்கு பேசவே மாட்டேன், லக்னத்துக்கு தான் நாங்கள் பேசுவோம். ஸோ இந்தந்த லக்னக்காரர்கள் தொழில் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. சில லக்னக்காரர்கள் தொழிலே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்கள போய் நம்ம தொழில் பண்ணுன்னு நம்ம சொல்லவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சில லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட தொழில் பண்ணால், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் ஒரு மிதுன லக்னத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது அதே மாதிரி சிம்ம லக்னத்தில் ஒருத்தர் பிறந்து அவர் வந்து தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்டாருன்னா உணவு தொழில், food industry, hotel, sweet shops இந்த மாதிரி தொழில் அவங்க பண்ணலாம். இல்லை மேடை பேச்சாளராக இப்போ அவங்களுக்கு வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டு மாதிரி அவங்கக்கிட்ட ஒரு திறன் இருக்குது, நல்லா பேசுவாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேச்சாளர், மேடை பேச்சு அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். அதில் நீங்கள் சாதனை பண்ணலாம், சித்தி அடையலாம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த குறிப்பிட்ட தொழில் பண்ணால், சில லக்னக்காரர்கள் தொழிலே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பும் இருக்குது. ஸோ இது வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால்
ஸோ ஒரு தாய்க்கு வந்துட்டு இரண்டு குழந்தைகள் பிறக்குது. ஸோ ஒரு குழந்தை பார்த்தா ரொம்ப ஸ்மார்ட்டாக நல்லா படிக்கும், ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், எல்லா விஷயங்கள்லையுமே வந்துட்டு ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா கற்பூர புத்திப்பா இந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை பார்த்தா வந்துட்டு எதுலேயுமே பெஸ்ட்டாக இருக்காது, நல்லா படிக்காது, வீட்டில் சொன்ன பேச்சும் கேட்காது. ஸோ எல்லாமே மந்தமாக இருப்பாங்க. ஒரு இடத்துல உட்காந்துருக்க சொன்னால் அமை சைலண்ட்டாக உட்காந்துருப்பாங்க. எந்த ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிறதுல கூட ஒரு ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. ஏனோ தானோன்னு சோறு போட்டால் சாப்பிட்றேன், ட்ரெஸ்ஸை கொடுத்தா போட்டுக்கிறேன், ஸ்கூலுக்கு போகணுமா போகிறேன். ஸோ அவங்களோட அவங்களோட விஷயங்கள் அந்த இரண்டு குழந்தைங்களுக்குமே எல்லா விஷயங்களுமே ரொம்ப மாற்றங்கள் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்?
இது வந்து ஆக்சுவலி ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு தனிப்பட்ட ஒரு கர்மாவோட தான் வந்து பிறக்கிறாங்க.
ஒரே தாய்க்கு ஒரே நேரத்தில் பிறந்த ரெட்டை குழந்தைகள் வாழ்க்கையிலேயே ரெண்டு விதமாக இருக்குது. அதாவது ஒரு நிமிஷ வித்தியாசத்தில் பிறந்த குழந்தைங்க, ஒரு குழந்தை டாக்டராக இருக்குது, ஒரு குழந்தை இன்ஜினியராக இருக்குது. இது ஏன் இந்த மா மாறுதல், ஏன் இப்படி மாறுபட்டு இருக்காங்க? ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடும், இந்த ரெட்டை குழந்தைங்களுக்கே ஒரு குழந்தைக்கு லேட் ஆகுது. இது என்ன ஒரு நிமிஷத்தில் என்ன பெரிய வித்தியாசத்தில் என்ன இருக்க போகுது? கிரகத்தில் மாற்றம். ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கும் ரெண்டுமே, அதில் ஒன்றும் வித்தியாசமே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் எங்களுக்கு வந்து சில முறைகள் இருக்குது. இதை எப்படி வந்து ஒரு ரெட்டை குழந்தைகளுடைய ஜாதகத்தை அணுகணும் அப்படிங்கிறதுக்கு சில விதிகள் இருக்குது. அது பிரகாரம் நாங்கள் பார்த்து அந்த வேரியேஷனை கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து நம்ம இப்போ கேட்குறோம், ஒரு தாய் வயத்தில் அஞ்சு ஆறு குழந்தைங்க அந்த காலத்தில் அந்த காலத்தில் அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம் இல்லையா? அப்போ ஒரு மூணு பேர் நல்லா இருப்பாங்க, இன்னொரு மூணு பேர் ரொம்ப சுமாராக இருப்பாங்க. அவங்க லைஃப்பில் வந்து ரொம்பவே கஷ்டத்தில் இருப்பாங்க. இந்த மூணு பேர் பார்த்தீங்கன்னா நல்ல உத்தியோகத்தில் நல்ல வீடு கட்டி நல்ல ப கார் வாங்கி வசதியோடு இருப்பாங்க. இது ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, இது எல்லாமே அவங்கவுங்களுடைய பாஸ்ட் லைஃப் கர்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? முப்பிறவியில் அவரவர் செய்த நல்வினை தீவினைக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பிறக்கிறாங்க. ஆனால் அதே தாய் தந்தை அவங்க தான். பட் அவங்களுக்கு ஏன் இந்த ரெண்டு விதமான ஒரு இது கொடுக்கணும் அப்படின்னா, இந்த குழந்தைக்கும் தனிப்பட்ட ஒரு கர்மா இருக்கும், அந்த அப்பா அம்மாவுக்கும் தனிப்பட்ட கர்மா. ஸோ இந்த நேரத்தில் ஒரு தாய் தந்தை சேரும் நேரம்னு ஒன்று இருக்குது இல்லையா? அவங்க வந்து இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிற அந்த நேரம் கூட இதில் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த நேரத்தை பேஸ் பண்ணி தான் அந்த மாதிரியான ஒரு கர்ம வினையோடு இருக்கும் ஒரு குழந்தை வந்து ஜெனிக்கிறது அவங்களுக்கு. ஸோ அந்த நேரம் கூட ரொம்ப முக்கியமான. அதனால தான் திருமணத்தில் பார்த்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிறத ஒரு தனி முகூர்த்தமாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதிலெல்லாம் பல அர்த்தங்கள் இருக்குது, தாத்பரியங்கள் இருக்குது. ஸோ தாய் தந்தை இருவரும் சேரும் அந்த தருணம் அது ரொம்ப முக்கியமான நேரம். அவங்க மனநிலை எப்படி இருந்தது, அவங்களுடைய நேரம் காலம் எப்படி இருந்தது, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஒரு குழந்தை ஜெனிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இது ரொம்ப உள்ளார்ந்த விஷயம். இது இதை மேலோட்டமாக நம்ம பேச முடியாது. இது உள்ளே போய் பேசணும்னா இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இது கர்மா அப்படிங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது.
ஓகே. ஸோ கேட்ட கேள்விக்கெல்லாம் ஜோதிட ரீதியாக என்னென்ன டவுட்ஸ் இருந்ததோ ஸோ அந்த கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப தெளிவாக மக்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப எளிமையான முறையில் பதில் சொன்னீங்க மேம். ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிம்மா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சென்னையில ரெண்டு ஆர் இசிஆரையும் ஓஎம்ஆரையும் இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி என்க்ளேவ்.
மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.